அடுத்த பகுதி போறோம். அடுத்த பகுதி அதாவது 11வது வசனத்திலிருந்து 26வது வசனம் வரை, 11வது வசனத்திலிருந்து 26வது வசனம் வரை ஹதீசுல் இஃப்க் என்ற பகுதி. சீரால ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பின்னணியாக கொண்டு இறங்கிய ஆயத்துகள். அவ்வளவு வசனம், 11லிருந்து 26 வரை உள்ள வசனங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வரலாற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியை பின்னணியாக கொண்டு இறங்கிய வசனம். ஹிஜ்ரி 5வது வருடம் ஷவ்வால் மாதம், வேற சில ரிவாயத்தில் படி ஹிஜ்ரி 6வது வருஷம் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. அதாவது ஹதீசுல் இஃப்க் என்ற இந்த சம்பவம் நிகழ்ந்தது. பனுல் முஸ்தலக் என்ற யுத்தத்துல கடைசி பகுதியில, யுத்தத்திலும் திரும்பி வார நேரத்துல கடைசி பகுதியில இந்த ஹதீஸ் இஃப்க் இட்டு கட்டப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்ட இந்த சம்பவம் நிகழ்ந்ததுன்னு சொல்லி நாங்க சீரால காண்றோம். அந்த முழு யுத்தமும் பனுல் முஸ்தலக் முழு யுத்தமும் ஒரு நீண்ட பல சம்பவங்களை கொண்டது. அது அல்லாஹ் தஆலா நிறைய சூறாக்களை பிரிச்சு பிரிச்சு சொல்லிருக்கு. சூரத்து தௌபால கொஞ்சம் இருக்கு, சூரத்து நிசால கொஞ்சம் இருக்கு, சூரத்து முனாஃபிகூன்ல கொஞ்சம் இருக்கு, இந்த சூறால கொஞ்சம் இருக்கு. 4 சூறாக்களை பிரிஞ்சு வந்து இந்த பனுல் முஸ்தலக்கோடு சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் 4 சூறாக்களையும் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து. தௌபால ஒரு பகுதி இருக்குது, முனாஃபிகூன்ல ஒரு பகுதி இருக்குது, நிசால ஒரு பகுதி இருக்குது, இப்ப நாங்க பார்க்கிற சூரத்து நூறுல ஒரு பகுதி. 4 சூறாக்கள்லையும் இந்த சம்பவம் அல்லது இந்த யுத்தம் பனு முஸ்தலக் அந்த இந்த யுத்தம் அந்த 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 சூறான விஷயங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு துண்டும் சேர்க்கப்பட்டிருக்கு. ஒரே நேரத்தில் நடந்திருந்தார் நிகழ்ச்சி, ஒரே நிகழ்ச்சி தான், தொடரா நடந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு பகுதியையும் அந்தந்த சூறாக்களுக்கு பொருத்தமா எடுத்தெடுத்து போட்டிருக்குன்னு சொல்லி நாங்க இந்த சூறாக்களை வாசிக்கிற நேரத்தில விளங்கிக் கொள்வோம். இந்த சூறாவுக்கு பொருத்தமான நிகழ்ச்சி தான் இந்த இஃப்க் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு காட்டிய நிகழ்ச்சி இந்த சூறாவுடைய விஷயதானத்துக்கு பொருத்தம், இந்த சூறாவோட உள்ளடக்கத்துக்கு பொருத்தம். எனவே அல்லாஹ் தஆலா இந்த சூறால அந்த அந்த நிகழ்ச்சியோ அப்படியே அந்த அந்த பகுதியை மட்டும், இந்த பனு முஸ்தலக் யுத்தத்துல நடந்த இந்த நிகழ்ச்சியை மட்டும் எடுத்து இந்த சூறாவுக்கு சேர்த்திருக்கிறான்னு சொல்லி நாங்க காணோம். இதான் சுருக்கமா நாங்க சொன்ன கருத்து. இப்ப நாங்க லேசா பார்ப்போம். இப்ப இதுல சுருக்கமா உங்களுக்கு தந்திருக்குது, நான் அதை ஒவ்வொன்றா வாசிச்சு காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க அதை வாசிக்கொள்ளுங்க. நான் என்ன விஷயம் வந்து சுருக்கமா சொல்றேன். ஏறத்தாழ நிறைய பேருக்கு தெரியும் நிகழ்ச்சி என்னன்னு சொல்லி, ஆனாலும் நான் அதை மிச்சம் சுருக்கமாக இங்க சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த யுத்தத்துக்கு போனாலும் வடமையாக தன்னுடைய மனைவிமார்களை கூட்டிட்டு போறது இது ரசூலுல்லாஹ்வுடைய வழக்குல வடமையாக இப்படி செய்வார். அந்த வகையில அப்படி மனைவிமாரை கூட்டு போகும்போது சீட்டு போட்டு குலுக்கி யார பேர் வருவதோ அவங்க தான் கூட்டு போவார். அப்படி கூட்டு போற நேரம் இந்த குறிப்பிட்ட இந்த பனு முஸ்தலக் அந்த யுத்தத்தின் போதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட பேரு வந்து அப்பவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா நாயகியை கூட்டிக் கொண்டு போனாங்க. அந்த நேரத்துல ஆயிஷா நாயகிய ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டிக் கொண்டு போனாங்க. அப்படி கூட்டி போயிட்டு வார நேரம் ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கின்படி பொதுவா எல்லா யுத்தங்களையும் உள்ள வழக்கு எல்லாத்தையும் உள்ள வழக்கு தானே அது. யுத்தம் முடிஞ்சு திருப்பி வந்து ஒரு இடத்துல தங்கிட்டு திரும்பி வார நேரம், குறிப்பிட்ட ஒரு இடத்துல தங்கி திரும்பிட்டு வார நேரத்துல கடைசியாக யாரையாவது நியமிப்பாங்க. ஏதாவது விடுபட்ட பொருட்கள் இருந்தால், யாராவது வழிதாருனவர்கள் இருந்தால் அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு நியமிப்பாங்க. அப்படி நியமிக்கப்பட்ட ஒரு சஹாபி தான் இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட சஹாபி தான் சஃப்வான் இப்னுல் முஅத்தல். சஃப்வான் இப்னுல் முஅத்தல் அந்த சஹாபி ஒரு அன்சாரி சஹாபி, பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்ட ஒரு பெரிய சஹாபாக்கள் ஒரு. அப்ப இந்த சஹாபியத்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்திருந்தாங்க. கடைசியாக வாரம் எல்லாரும் எழுப்பிட்டு வந்து போறோம், நீங்க தங்கின இடத்தை கொஞ்சம் அப்படி சுத்தி பார்த்துட்டு ஏதாவது பொருட்கள் எஞ்சி இருந்தால் யாராவது இருந்தா அவங்களையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி நியமிச்சு போனாங்க. பசனாகி இந்த படை எழும்பி போறதுக்கு கொஞ்சம் முந்தி, வெளியில போயிட்டு வாரத்துக்கு போனான். வெளியே போயிட்டு வாரத்துக்கு தான் போனான். அப்படி போன நேரத்தில போயிட்டு திரும்பி வார நேரத்தில மாலை காணாம போயிருந்து.
அந்த மாலையை திருப்பி தேடிட்டு வாரத்துக்கு போனாங்க. ஏன் மாலையை அவ்வளவு தூரம் கவனம் எடுத்தாங்கன்னு சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிக்கிற, ரசூலுல்லாஹ் திருமணம் முடிக்கிற நேரம் அவர் உம்மா ஆயிஷா நாயகி போட்ட மாலை தானே, ரிவாயத்திலே அது வரும், ஆயிஷா நாயகி போட்ட மாலை. எனவே அந்த மாலையோட கொஞ்சம் பற்று நீக்கும் என்று விளங்கும் தானே, ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிக்கிற நேரம் கிடைச்ச மாலை. எனவே அந்த மாலை விழுந்துட்டு திருப்பி தேடிட்டு வருவோம்னு சொல்லி திரும்ப போனான். போய் திருப்பி தேடிட்டு வந்து பார்க்கிற நேரம் எல்லாரும் போய் ஒருத்தரும் இல்லை. ஆயிஷா நாயகி ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாங்க. யாரும் விளங்கி திரும்பி வந்து யாராவது வந்து கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்லி. அப்ப விட்டுட்டு போன இந்த சஃப்வான் இப்னுல் முஅத்தல் என்ற சஹாபி அப்படி அந்த தங்கி இருந்த இடத்தை சுத்தி வார நேரத்தை ஆயிஷா நாயகியை கண்டார். கண்டு கிட்ட வந்து அந்த ஒட்டகத்தை தாழ்த்தி ஆயிஷா நாயகி ஏற்றி கொண்டு அப்படியே திரும்பி வந்தார். திரும்பி வார வழியில முனாஃபிக்கள் நின்றிருந்தார். மதீனாவு கிட்ட வார நேரத்தில முனாஃபிக்கள் இருந்தார். குறிப்பாக அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்ற முனாஃபிக் இருந்தார். அப்ப அவர் தான் இந்த கதையை தொடங்கி வச்சார். சஃப்வான் முஅத்தல் ஆயிஷா நாயகியோட வாரத்தை கண்டு அதான் அந்த கதையை தொடங்கி வச்சது அவர். அப்ப தொடங்கி வச்சார். இந்த கதை அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு வாய்க்கும் போய் பரவலாக போய் கடுமையா அப்படியே மதீனா முழுக்க பரவி போயிடுச்சு. அந்த சம்பவத்தை பார்க்கும்போது, அந்த ரிவாயத்துல வாசிக்கும் போது ஏறத்தாழ ஒரு மாத காலம் இது சம்பந்தமாக வகை ஒன்று இறங்க இந்த கதை தான் அப்படியே போயிடுச்சு. இந்த கதையில நிறைய அந்த நல்ல முஸ்லீம்களும், அதாவது முனாஃபிக்குகள் அல்லாத சாதாரணமான நல்ல முஸ்லீம்களும் தங்களை அறியாமலே இந்த கதையை ஒன்று ஈடுபட்டார். அவங்களும் கதைச்சார் ஓரளவு. அதை மூன்று பேர் குறிப்பாக கதைச்சதாக இந்த ரிவாயத்துகள்ல குறிப்பாக வந்தது. ஒருவர் மிஸ்தஹ் இப்னு அசாத், இன்னொருவர் ஹம்னா பின்த ஜஹ், இன்னொருவர் ஹஸ்ஸான் இப்னு சாத். இந்த மூன்று பேரும் இந்த ஹதீசுல் இஃப்க்ல கலந்து கொண்டவர். அதாவது முனாஃபிக்கள் காய்ச்ச மாதிரி இவங்களும் ஆயிஷா நாயகியை பத்தி இப்படி காய்ச்சார். இந்த மூன்று பேருமே உண்மையிலே பெரிய சஹாபா. இப்ப மிஸ்தஹ் இப்னு அசாசா உண்மையில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொந்தம், நெருங்கின சொந்தம். அதோட பத்ரு யுத்த சஹாபியும் கூட, பத்ரு யுத்தத்துல கலந்து கொண்ட ஒரு சஹாபியும் கூட.
ஹம்னா பின்த ஜஹ்ஷன் சொல்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இருக்கும். ஹம்லான்னு ஒரு சஹாபி இருந்தார். கசீலுல் மலாய்க்கான்னு சொல்ற மலாய்க்கத்துகள் குளிப்பாட்டின உஹது யுத்தத்துல கலந்து கொண்டு மூத்தா போய் மலாய்க்கத்தில் குளிப்பாட்டின்னு சொல்லுவோமே, அந்த சஹாபிட மனைவி தான் ஹம்னா பின்த ஜஹ்ஷ் அந்த இந்த பொம்பளை. இவர் பின்னால இவர் மூத்தாயத்துக்கு பிறகு பின்னால அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுட மனைவி, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுட மனைவி. அப்போ ஒரு பெரிய ஒரு பொம்பளை, சாதாரணமான ஒருவர் அல்ல. ஹஸ்ஸான் இப்னு சாபித் எல்லாருக்கும் தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய ஷாயிருர் ரசூல், ரசூலுல்லாஹ்வுடைய கவிஞர் ஹஸ்ஸான் இப்னு சாபித். அப்ப இவங்க மூணு பேருமே தங்களை அறியாமலேயே மனிதன் என்ற வகையில ஆயிஷா நாயகி பத்தி இட்டு காட்டுறதுல இவங்களும் கலந்து கொண்டார். இப்ப இந்த இப்படி கதை பரவலாக போற நேரத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூட இது பற்றி எந்த விதமான தெளிவான முடிவுக்கும் வரையலாம் என்று, உண்மையா இந்த சம்பவம் இல்லாட்டி பொய்யா, எப்படி இதுக்கு முடிவுக்கு வாரது சிக்கல் இருக்கு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு கேட்டார், இதை பத்தி ஓண்ட அபிப்பிராயம் என்ன கேட்டார். அப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஆயிஷா நாயகியை திருமணம் முடிக்கும் போது அல்லாஹ் தானே உங்களுக்கு சொன்னான், அல்லாஹ்வுடைய கட்டளை கேட்பதானே நீங்க முடிச்சீங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஓன்னு சொன்னாங்க. அப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்ப அல்லாஹ் உங்களுக்கு குறை உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்க சொல்லி இருப்பானா? சொல்லி இருக்க மாட்டான். எனவே இது புஹ்தானுன் அஸீம், ஒரு மிகப்பெரிய ஒரு அபாண்டம். இதே வசனம் இந்த இதிலே இருக்கு, சூறாலே இருக்கு. புஹ்தானுன் அஸீம், இது ஒரு மிகப்பெரிய அபாண்டம் அப்படின்னு சொன்னார். இது ஒரு நிகழ்வு. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு கேட்டார். இதுல அந்த உசாமாவைத்தான் உமரன் போட்டீங்க தவறுதலாக, உமரன் போட்டீங்கிற உசாமா, நீங்க திருத்திக் கொள்ளுங்க. உமரை நான் எழுதல, உமரன் சொன்ன சம்பவம் இந்த சம்பவம் ஏற்கனவே நான் சொன்னது. பிறகு உசாமாவை கூப்பிட்டு கேட்டார். உசாமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், இப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு குடும்பத்துக்கு வெளியில் உள்ள ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய ஆலோசகர்கள் ஒருவர். அபூபக்கர் அவங்கள்ட்ட கேட்கல, என்ன வாப்பவை கேட்கல. எனவே அபூபக்கர் ரசூலுல்லாஹ் விட்டுட்டார். விட்டுட்டு உமர்கிட்ட கேட்டார். உமர்கிட்ட கேட்டால் உமர் அப்படி சொன்னார். பிறகு குடும்பத்துள்ளார வந்தாங்க ரசூல். குடும்பத்துல மிகவும் நெருங்கிய ஒருவர் தான் உசாமா. சமயான்னு உங்களுக்கு தெரியும்.
இந்த ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மகன் தான் உசாமா. ரசூலுல்லாஹ் உசாமாக்கு சொல்றதே இப்படித்தான், ஹிப்பு ரசூலில்லா சொல்ற. ரசூலுல்லாஹ் மிச்சம் நெருக்கமான மிகவும் அன்புக்குரிய ஒரு மனுஷன் என்றுதான் உசாமாவை சொல்ற. ஹிப்பு ரசூலில்லா என்றுதான் சொல்ற. ரசூலுல்லாஹ் அவ்வளவு தூரத்துக்கு உசாமாவோடு மிச்சம் நெருக்கமான ஒருவர். ஏண்டா உங்களுக்கு தெரியும், ஜெயித் ரசூலுல்லாஹ்வோட அடிமையாக இருந்தவர், அவரோட மகன் தான் உசாமா, உசாமா இப்னு ஜெயித். அப்ப உசாமா இடத்துல கேட்டார். உசாமா எப்படி சொன்னார்? இந்த வசனத்தில் இருக்கிற ஹும் அஹலுக யா ரசூலல்லாஹ் வலா நஅலமு இல்லா கைர், உங்களோட மனைவி அவர்கள், அவங்கள பத்தி எங்களுக்கு நல்லதை தவிர வேற ஒன்றும் தெரியும், அவர் மிச்சம் நல்ல ஒரு பொம்பளைதான் தான் நான் நினைக்கிறேன் என்று உசாமா சொன்னார். இப்ப ரசூலுல்லாஹ் மூணாவதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட போய் கேட்டார். அடுத்த குடும்பத்துல அடுத்தார் அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் குடும்பத்தை சேர்ந்தவர். எனவே அலிகிட்ட போய் கேட்டார். அலிகிட்ட கேட்டோடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஆயிஷா நாயகி மட்டுமல்ல இன்னும் வேண்டிய மட்டும் பெண்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு குறைபாட்டை வச்சில்ல, ஆனாலும் நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன், உங்களோட வீட்டு வேலைக்காரியை கேட்டுப்பார். சலில் ஜாரியத்தை துஹ்பிருக்க, சலில் ஜாரியத்தை துஹ்பிருக்க என்று சொன்னாங்க. ஜாரியா தான் பரீரா என்ற ஒரு பெண். இந்த பொம்பளை ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுல வேலைக்காரியாக இருந்த ஒரு பெண், பரீரான்ற பெண். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு சொன்ன மாதிரி இந்த பெண்ணை கூப்பிட்டு கேட்டார். இந்த பெண்ணு நல்லாவே சொன்னாங்க, ஆயிஷா நாயகிட்ட எந்த விதமான குறையுமே நான் காணல, எப்பவுமே மிகவும் தூய்மையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பெண் தான் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து பரீரா இந்த வேலைக்கார பெண் சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு இப்படி எல்லாத்தையும் இந்த மாதிரி தன் குடும்பத்துக்குள்ள ஆட்கள், வெளியில் இருக்கிற உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி எங்கள்கிட்ட கேட்டோன்னு ஒரு அளவு இந்த மன திருப்தி வந்து, அதாவது இது ஒரு பெரிய ஒரு பொய் தான் என்ற ஒரு எண்ணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்தது. அதாவது உறுதிப்படுத்தி கொண்டாங்க, இது பொய்யாக இட்டுக்காட்டப்பட்டு சொல்லப்பட்ட விஷயம் சொல்லி உறுதிப்படுத்தி கொண்டாங்க. அடுத்தது எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பின்னணியோடு இப்ப நாங்க சொன்ன இந்த பின்னணியோடு போய் பள்ளிக்கு போய் மிம்பரில் ஏறி பேசினார். பேசும்போது சொன்னாங்க, என்னுடைய குடும்பத்தை பத்தி, என்னுடைய மனைவியை பற்றி நல்ல விஷயங்கள் தவிர எனக்கு வேற ஒன்று தெரியாது. ஒரு நாளும் அவங்க பிழையாக நடக்கிறதுக்கு எந்த விதமான சான்ஸும் இல்லை, எந்த சந்தர்ப்பமும் இல்லை. ஆனாலும் என்ன குறை சொல்ற, என் குடும்பத்தை குறை சொல்ற இந்த குறிப்பிட்ட நபர்களை பற்றி நீங்க யாருமே கவனிக்க மாட்டீங்களான்னு கேட்டார். பேர் சொல்லாம இப்படி சொன்னார். ரசூலுல்லாஹ் அப்படி சொன்ன நேரம் எல்லாருக்கும் பட்டது, அங்கிருந்து எல்லாருக்கும் பட்டது, அது அப்துல்லா இப்னு உபையத்தான் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்கன்னு சொன்ன. என் குடும்பத்தை பற்றி இப்படி மோசமாக சொல்ற உங்களை பத்தி நீங்க எதுவும் கவனிக்க மாட்டீங்களான்னு சொன்னோடனே எல்லாருக்கும் பட்டது இந்த அப்துல்லா இப்னு உபையத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மேடையில் அப்படி ரசூலுல்லாஹ் மிம்பர்ல சொன்ன உடனே சாத் இப்னு முஆத் என்ற ஒரு சஹாபி, இவர் அவுஸ் என்ற கோத்திரத்தை சேர்ந்த சஹாபி, அவுஸ் கோத்திரத்தை சேர்ந்த சஹாபி. இந்த சஹாபி எழும்பி சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோட குடும்பத்துக்கு பத்தி இப்படி மோசமாக கதைக்கிறவங்க எங்கட கோத்திரத்தை சேர்ந்தவராக யாரும் அப்படி இருந்தால் நாங்களே அவரை இப்பவே கொண்டு போட்டோம். எங்களோட சகோதரர்கள் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் யாராலுமா இருந்தா அந்த அந்த சகோதரர்களை அது செய்வார் அப்படின்னு சொன்னார். சொன்னால் நாங்க நேரத்தோட பார்த்த சஹாபி உங்களுக்கு ஞாபகம், சாத் இப்னு உபாதா, இவர் ஹஸ்ரஜ் அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர், இவர் இந்த கோத்திரத்தை சேர்ந்தவர். அப்துல்லா இப்னு உபை இந்த கோத்திரத்தை சேர்ந்தவர். ஹஸ்ரஜ் என்ற கோத்திரத்தை சேர்ந்தவர் தான் அப்துல்லா இப்னு உபை. இப்ப சாத் இப்னு முஆத் அப்படி சொன்னோடனே இந்த சாத் இப்னு உபாதாக்கு அவரோட கோத்திரத்தை சேர்ந்தவரை இழிவுபடுத்தின மாதிரி அவரை கொலை செய்ய சொன்ன மாதிரியும் பட்டாளி இவருக்கு ஆத்திரம் வந்து திருப்பி அவருக்கு எதிராக கயத்தப்படுது. கயத்தப்படுங்க ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் கடுமையான வாய்த்தக்கம் போய் ஹவுஸ் கசரஜ் என்ற பிரச்சனையாக அது மாறி, கொஞ்ச நேரத்தில ஹவுஸ் கசரஜ் என்ற பிரச்சனையாக பள்ளியில மாறி. மிம்பரில் இருந்த ரசூலுல்லாஹ் திருப்பி திருப்பி அவங்களை அமைதி படுத்தி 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 போய் கடைசியாக அந்த தண்டை சொல்ல வந்த விஷயத்தை மறந்து அவங்களுக்கு மத்தியில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து போட்டுதான் இறங்கினார். எனவே அதோட அந்த சிக்கல் முடிஞ்சது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்தது அங்க நடக்கும். ஆனா அப்துல்லா இப்னு உபை எதிர்பார்த்தது நடக்கும். அப்துல்லா இப்னு உபை இவ்வளவு காலமாக இந்த அவுஸ் ஹஸ்ரஜ் கோத்திரத்துக்கு மத்தியில எந்த விதமான இருக்கிற ஒற்றுமையை எப்படியா குழப்பி விடணும் என்றே வேலை செஞ்சோம். அது இந்த சந்தர்ப்பத்தில் ஓரளவு நிறைவேறியது என்று அவர் கண்டார். பூர்ணமா இல்லாட்டியும் ஓரளவு நிறைவேறியது அவர் கண்டார். அதே பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு நடவடிக்கையும் எடுக்க முடியாம வீட்டுக்கு போனார். ஆயிஷா நாயகிட வீட்டுக்கு போனார். போய் ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ஆயிஷா நாயகி பார்த்து சொன்னாங்க, நீ தூய்மையாக இருந்தா அல்லாஹ் அதை எனக்கு அறிவிப்பான். அப்படி எதுவும் பாவங்கள் செய்திருந்தால் அல்லாஹ் அவரத்துல பாவம் மன்னிப்பு கேட்டு மீண்டு கொள் என்று சொன்னார். ஆயிஷா நாயகிக்கு அது இன்னும் கொஞ்சம் மாத்திரமாகவும் கவலையாகவும் போயிடுச்சு. ஆயிஷா நாயகி இந்த தந்த வாப்பையும் உம்மையும் பார்த்து, அபூபக்கரையும் உம்மையும் பார்த்து சொன்னாங்க, நீங்க ரசூலுல்லாவுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி. பாமர் என்ன சொன்னாங்க, நாங்க எப்படி ரசூலுல்லாவுக்கு நாங்க எப்படி பதில் சொல்ல அப்படின்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் ஆயிஷா நாயகி சொன்னாங்க, நான் என்ன சொன்னாலும், நான் என்ன தூய்மைன்னு சொன்னாலும், மோசம் எப்படி சொன்னாலும் நீங்க நம்ப போறது இல்லை. எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திர வாப்பா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது போல நானும் சொல்லிக் கொண்டேன். ஃபஸபுருன் ஜமீலுன் வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன். அழகான முறையில பொறுமையாக இருப்போம். நீங்க சொல்ற எல்லா விதமான மோசமான விஷயங்களுக்கு எதிராகவும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்யட்டும் அப்படின்னு சொல்லிக் கொள்வோம்னு சொல்லிட்டு பேசாம இருந்தார். இப்படி சொல்லி முடிஞ்சு கொஞ்ச நேரம் போற நேரம் இந்த ஆயத்து அப்படியே இருக்கு. இப்ப நாங்க சொல்ற இந்த 11வது வசனத்திலிருந்து வார ஆயத்துகள் எல்லாம் அந்த நேரத்துல இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆயிஷா நாயகி பார்த்து, யா ஆயிஷா இஹ்மதில்லா ஃபஇன்னல்லாஹ பர்ரஅகி. ஆயிஷாவை நீ அல்லாஹ் புகழ், அல்லாஹ் தஆலா உன்னை தூய்மைப்படுத்தினார் என்று சொன்னார். பிறகு ஆயிஷா நாயகி உடைய தாய் ஆயிஷா நாயகியை பார்த்து ரசூலுல்லாஹ் அவருக்கு எழுப்பி போய் பேசுங்கன்னு சொன்னார். அப்போ ஆயிஷா நாயகி சொன்னாங்க, வல்லாஹி லா அகூமு இலைஹி வலா அஹ்மது இல்லல்லாஹ் ஹுவல்லதி அன்ஸல பராஅத்தி. நான் ரசூலுல்லாஹ்விடத்தில் எழும்பி போக வேண்டிய அவசியம் இல்லை, அல்லாஹ்வை நான் புகழ்கின்றேன், அல்லாஹ் தான் நான் தூய்மையானவன் என்ற வசனங்களை இறக்கி வைத்தார் நான் சொல்லி ஆயிஷா நாயகி சொன்னதாக நான் காட்டுறேன். இதுதான் இந்த நாங்க சுருக்கமாக சொன்னால், இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் சுருக்கமாக சொன்னால் இதுதான் இந்த சம்பவம்னு சொல்லி நாங்க சொல்றோம். இப்ப நாங்க இந்த சம்பவத்தின் ஊடாக ஏன் அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்தை இந்த ஆயத்துகள்ல கொண்டாந்து போட்டான்னு சொல்லி அந்த ஆயத்துகள் ஊடாக வழங்குறதுக்கு நாங்க வரோம். நான் சொன்னது போல மிஸ்டர் இப்னு அசாசா, அது அசாசான்னு இருக்கும், காணாவல்ல ஆனா அசாசா, ஹம்னா பின்த ஜஹ்ஷ், திரும்ப ஹஸ்ஸான் இப்னு சாப், இந்த மூணு பேரும் தான் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர்கள். பிறகு ஒரு மாதத்தின் பிறகு நிறைய குழப்பங்களுக்கு பிறகு நிறைய பிரச்சனைகளுக்கு பிறகு நாங்க சொன்ன ஒரு சின்ன ஒரு பகுதி, இது ஒரு நீண்ட பெரிய ஒரு பகுதியாக ஒரு கதை மாதிரியே இருக்குது.
அன்சாரிங்களுக்கு மத்தியில் சமாதானப்படுத்தி வைத்தது, சாத் இப்னு உபாதா பேசினது, சாத் இப்னு முஆத் பேசினது, பிறகு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசினது, பிறகு மிஸ்தஹ் இப்னு அசாசா இந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை போய் தாக்கினது, பிறகு அவரை சிறை வைத்தது, இப்படின்னு ஒரு நீண்ட பெரிய சம்பவம் இருக்குது. அதெல்லாம் நான் இங்க இழுக்கல, இழுத்தா அது இன்னொரு பெரிய சம்பவமா போயிடும். நாங்க அதை இழுக்கல, இந்த துண்டு மட்டும் போதும் எங்களுக்கு. அப்ப இதுதான் நடந்த நிகழ்ச்சி. இப்ப நாங்க இந்த நிகழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் தாலா இந்த நிகழ்ச்சியை ஏன் இந்த சூறால சொல்லி இருக்கிறான் என்றும் நாயத்துகளோட பின்னணி என்னன்னு சொல்லி நாங்க பார்ப்போம். முதலாவது நாங்க முதலாவது பகுதியை மட்டும் பார்ப்போம்.